சரி, ரைட்டு, ஹை ஸ்பீடு இன்டர்நெட் இருக்கிறதால அதோட வேல்யூ நமக்கு புரியல, நம்ம கவனம் செதறுது, ரைட். ஆனா இதுக்கு சொல்யூஷன் என்ன? பேசாம இன்டர்நெட் கனெக்ஷனை கட் பண்ணிடலாமா? இல்ல அஃபோர்டபுள் ரேட்ல இன்டர்நெட் கிடைக்கிறத கட் பண்ணிடலாமா? ரெண்டுமே முடியாதுங்க. மோர் ஓவர் இந்த ஹை ஸ்பீடு இன்டர்நெட் தான் லொகேஷன் டிஸ்அட்வான்டேஜ், இடம் சார்ந்து மக்களுக்கு இருந்த தொந்தரவுகளை கலைச்சிருக்கு. இந்த இன்டர்நெட் மட்டும் இல்லைன்னா ஒரு கிராமப்புறத்து மாணவனுக்கு நகர்ப்புறத்து மாணவனுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய அதே இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. குளோபலைசேஷன், அதிகரிக்கும் வேலை வாய்ப்புகள், இது எல்லாத்துக்குமே வாய்ப்பே இல்லை. எந்த அதிவேகமான இணையம் நம்ம கவனத்தை திருடுதோ அதே இணையம் தான் இன்னைக்கு பலரோட வளர்ச்சிக்கும் காரணமா இருக்கு. அப்போ பிரச்சனை ஹை ஸ்பீடு இன்டர்நெட்ல இல்ல, அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு. அப்போ என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு நம்ம கையில இருக்க இந்த ஹை ஸ்பீடு இன்டர்நெட் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த அட்வான்டேஜ் நாம நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணுங்கிறத நம்ம மனசுல பதிய வைக்கலாம். நம்ம